வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். 6 மாதங்களில் மோசூர் சுரங்க ரயில் பாலம் அமைக்க தவறினால் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினர் சு. ரவி கூறினார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அருகே உள்ளது மோசூர் கிராமம். இக்கிராமத்துக்கு செல்லும் வழியில் ரயில்வே கேட் ஒன்று உள்ளது. இந்த ரயில்வே கேட்டை கடந்து 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் தங்களது அத்தியாவசிய தேவைக்கு சென்று வர வேண்டிய அவல நிலை நீடித்து வருகிறது. மருத்துவமனைக்கு செல்லும் நோயாளிகள், பள்ளி கல்லூரி செல்லும் மாணவர்கள், தனியார் மற்றும் அரசு துறை அலுவலகங்களில் பணியாற்றுபவர்கள், இந்திய அரசிற்கு சொந்தமான பேரிடர் மீட்பு படை, மத்திய பாதுகாப்பு படை உள்ளிட்டவர்களும் இந்த ரயில்வே கேட்டை கடக்க பல மணி நேரம் காத்திருக்க வேண்டிய அவல நிலை நீடித்து வருகின்றது. எனவே சுரங்க ரயில் பாலம் அமைத்து தருமாறு கோரிக்கை விடுத்தும் எந்த பயனும் இல்லை. எனவே இதனை கண்டித்தும் ரயில்வே கோட்ட பொறியாளரின் மெத்தன போக்கை கண்டித்தும் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது 6 மாதங்களுக்குள் ரயில்வே சுரங்கப்பாலம் அமைக்க தவறும் பட்சத்தில் ரயில்வே கோட்ட பொறியாளரை கண்டித்து சென்னை பெங்களூர் ரயில் பாதையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் தமிழ்நாடு எதிர்க்கட்சி துணை கொறடாவும் அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினருமான சு. ரவி தனது கண்டன உரையில் கூறினார். இந்த மறியல் போராட்டத்தில் மோசூர், செய்யூர், அமிர்ஷபுரம் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராம மக்களின் ஆதரவுடன் இப்போராட்டத்தை மேற்கொள்வோம் என்றார். இந்த கண்டன ஆர்ப்பாட்ட கூட்டத்தில் ஷியாம்குமார், ஒன்றிய செயலாளர்கள் விஜயன், பிரகாஷ், நகர செயலாளர்கள் பாண்டுரங்கன், வாசு, மாவட்ட நிர்வாகிகள் ராமு, மீனா, தேவன், பாலு, ஹரிஹரன் மற்றும் தக்கோலம் சுதாகர், இலுப்பை தண்டலம் வழக்கறிஞர் மனோகர், MK Somasundaram, KR Srinivasan, Ramkumar உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
மக்களுக்கு விடுதல் கிடைத்திட,
மக்களுக்கு விடுதலை கிடைத்திட
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ரயில்வே கோட்ட பொறியாளருக்கு,
ரயில்வே கோட்ட பொறியாளருக்கு
NOC வழங்காத,
NOC வழங்காத
திமுக அரசின் மாவட்ட நிர்வாகத்தை,
திமுக அரசின் மாவட்ட நிர்வாகத்தை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றாத,
மக்கள் கோரிக்கையை நிறைவேற்றாத,
மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றாத,
மக்கள் கோரிக்கையை நிறைவேற்றாத
விடியா அரசு, ஸ்டாலின் அரசு,
விடிய அரசு, ஸ்டாலின் அரசு,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
2 மணி நேரம் கூட ரயில் கேட்டு பூட்டி கிடக்கும். இதனால வந்து அந்த பகுதி மக்கள் கிட்டத்தட்ட ஒரு 5 ஊராட்சிக்கும் மேற்பட்ட மக்கள், NDRF, அது இல்லாமல் மத்திய பாதுகாப்பு படை எல்லோரும் பாதிக்கப்படுகிறாங்க. ஒரு அவசரமாக ஒரு பிரசவத்துக்கு அரக்கோணம் அரசு மருத்துவமனைக்கு வரணும்னா கூட கேட்டு போட்டால் முடியாது. அதுபோல் பல உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு. ஆகவே இந்த ரயில்வே கேட்டில் கீழே வந்து ஒரு மேலே ஒரு மேம்பாலம் அமைக்கணும்னு சொன்னால் மேம்பாலம் அமைக்க முடியாது. இங்கே வந்து INS ராஜாளி இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அனுமதி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் எங்களுக்கு சுரங்கப்பாதையாவது அமைச்சு கொடுங்கன்னு சொல்லி ரயில்வே கோட்டை மேலாளர் இடத்துல நாங்கள் கோரிக்கை வச்சோம். நீங்கள்.